தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி இயாப்பா அவர்கள் தலைமையில் வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள ஆறு தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையின் போது அனைத்து வேட்பாளர்களும் முகவர்களும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வகுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை கடைபிடித்து வாக்கு எண்ணும் பணி சிறந்த முறையில் நடத்த தேவையான ஒத்துழைப்பினை நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி கி சாந்தி யாப்பா அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டீபன் ஜேசுபாதம், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு பால் பிரின்சி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு சையது முகைதீன் இப்ராஹிம், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் திரு பிரகாசம், தனி வட்டாட்சியர்கள் தேர்தல் திரு வெங்கடேசன், திரு அசோக்குமார், வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் கலந்து கொண்டனர்.
கீழே வந்து ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸும் டாக்டர்ஸ் ஹெல்த் ரூம்னு சொல்லி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அங்கே இருக்கிறதுனால ஏதேனும் ஹெல்த் காம்ப்ளிகேஷனாலும் இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணுறதுக்கு மருத்துவ வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. போதிய தண்ணீர் வசதி, கழிப்பறை வசதி, கழிப்பறையில தண்ணி இருக்கிறது எல்லாமே தூய்மை பணியாளர்கள்லாம் ரெண்டு பேர், தொகுதிக்கு மூணு பேர் போட்டு அதை தூய்மையாக பராமரிக்கிறதுக்கும் உறுதி பண்ணியிருக்கோம். இங்கே நம்மளுடைய போஸ்டல் பேலட் வந்து கிட்டத்தட்ட நமக்கு பத்தாயிரத்தி நானூறு பக்கமாக இன்னைக்கு தேதி வரைக்கும் அரைவாயிருக்கு. இன்னும் ஒரு வாரம் இருக்கிறதுனால இன்னும் இரண்டு மூன்று டெய்லியும் அந்த இடிபிபிஎஸ் சொல்லக்கூடிய அந்த சர்வீஸ் ஓட்டர்ஸ் கிட்ட இருந்து நாள்தோறும் ரெண்டு மூணு வந்துட்டு இருக்கு. நாலாம் தேதி காலையில சுமார் ஐந்து முப்பது மணி அளவில் மாவட்ட வருவாய் அலுவலர் தான் nodal officer for postal ballot. அவர் வந்து காவல்துறையினருடைய ஆஸ் யூஷுவல் அந்த பந்தோபஸ்து அந்த புரோட்டோகால் படி அவங்க அந்த சீல் உடைக்கப்பட்டு அன்னைக்கு வந்து அந்த போஸ்டல் பேலட் எல்லாத்தையும் எடுத்து ஒரு வாகனம் மூலமாக போலீஸ் ப்ரொடெக்ஷனோட எடுத்துட்டு காலையில் அஞ்சரைக்கு இங்கே ஓப்பன் பண்ணால் ஆறு ஆகிடும். ஆறு மணிக்குன்னா அங்கே செவன் ஓ கிளாக்குள்ள நம்ம கவுண்டிங் சென்டருக்கு ரீச் ஆகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த இதில் வந்து உங்களுடைய வேட்பாளர்களுடைய முகவர்கள் நீங்கள் வந்து யாரை அந்த பணியை பார்க்கறதுக்கு யாரை நியமிக்கிறீங்களோ ஒரு இரண்டு தினங்களுக்குள்ள பேரை போட்டு நம்ம கவுண்டிங் ஹாலுக்கு கொடுக்கறது, போஸ்டல் பேலட் கொடுக்கறது தனி. இது இல்லாம கலெக்டரேட்ல வந்து அந்த காலையில ஒரு அஞ்சரை மணிக்கு ஓபன் பண்றத அதை பார்த்துட்டு கூடவே அவருடைய வாகனம் அந்த போஸ்டல் பேலட் எல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய அந்த வாகனத்திற்கு பின்னாடியே தொடர்ந்து வரலாம். அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ரிஸ்கிங் முடிஞ்சு செவன் ஓ கிளாக் எல்லாரும் அவங்கவங்களுடைய ஸோ அதுல அந்த ஏஜென்ட் வந்து கையெழுத்து போட்டு கையெழுத்திட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் அவங்க செட்டில் ஆன உடனே இருக்கக்கூடிய போஸ்டல் பேலட் ரூம்ல தான் அவங்க போய் உட்காரணும். அவங்க எந்த தொகுதிக்கும் வரக்கூடாது. இது இது ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். இதை உங்க ஏஜென்ட்டுக்கு கட்டாயம் இதை வந்து வலியுறுத்தி சொல்லணும். எட்டு மணிக்கு போஸ்டல் பேலட் ஆரம்பிக்கிறதுனால அஹ், ஏழரை மணிக்கு ஒரு ஒரு ரூமா நம்ம வந்து சீல் அன்சீல் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ கேண்டிடேட்டோட ஏஜென்ட்டும் இருக்கணும், அப்சர்வர் வந்துருவாங்க. இந்த முறை அப்சர்வர் பொறுத்த வரைக்கும் அஹ், கடந்த காலங்களில் ஒரே ஒரு அப்சர்வர் தான் இருந்தாங்க. பட் இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தினால இரண்டு பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெண்ணாகரம், பாலக்கோடு, தருமபுரி இது மூணுக்கும் அஹ், அந்த அருணா ரஜோரியா மேடமும், மேட்டூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூருக்கு புதிதாக ஒரு அப்சர்வர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஏழரை மணிக்கு அவங்க முன்னிலையில ஆறு ஸ்ட்ராங் ரூமையும் வந்து நம்ம ஓபன் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் ஏழு முப்பதுல இருந்து எட்டு மணிக்குள்ள அனைத்து ஸ்ட்ராங் ரூமும் நம்ம வந்து ஓபன் பண்ணிடுவோம். எட்டு மணிக்கு ஷார்ப்பா எல்லாரும் போஸ்டல் பேலட்டுக்கு அங்க போய் உட்கார்ந்து postal ballot work eight o'clock start பண்ணிடுவோம். எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணின உடனே எட்டரை மணிக்கு வந்து நம்ம நார்மல் இவிஎம் ஓப்பனிங் கவுண்டிங் வந்து ஆரம்பிக்கப்படும். அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்தந்த ஏஆர்ஓ தலைமையில எயிட் தேர்ட்டிக்கு கவுண்டிங் ப்ராசஸ் ஆஃப் இவிஎம் ஆரம்பிக்கப்படும்.